Hi friends, welcome to Rasathi Samayal and vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியான சிம்பிளான 5 கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் 1, இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயம் எப்படி ஈஸியாக உரிக்கிறது அப்படின்ற மெத்தட் தான் பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயத்தில் நம்ம எந்த ரெசிபி பண்ணாலுமே அவ்வளோ நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா. ஆனால் அந்த சின்ன வெங்காயம் உரிக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. அதோட மேல் தோல் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, வெங்காயத்தோட மேல் காம்பை எல்லாம் நம்ம கத்தி வச்சு நறுக்கிட்டு அதை தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம நறுக்கிட்டு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா வெங்காயத்தோட தோல் ஈஸியாக நமக்கு உரிக்க வந்துடும். நமக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு நல்லா அரை கிலோ அளவுக்கு வேணும்னா கூட நீங்கள் இந்த மாதிரி மேல் தோலை நறுக்கிட்டு போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வெங்காயத்தோட தோலை ஈஸியாக நம்ம எவ்வளோ வெங்காயம்னாலும் நம்ம உரித்து எடுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக தோல் உரிக்க வருதுன்னு சொல்லிட்டு. இதுவே நம்ம நறுக்கிட்டு ஊற போடாமல் நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு தோல் வராது. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக நம்ம எவ்வளோ வெங்காயம் வேணாலும் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிற பெண்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த மாதிரி நம்ம வெங்காயத்தை உரிக்கும் போது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் Rasathi Samayal and Vlogக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது டிப்ஸ் நம்பர் 2. டிப்ஸ் நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாயில் தாங்க இன்றைக்கி நம்ம டிப்ஸ் பார்க்க போகிறோம். காஞ்ச மிளகாய் பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கும் போது அவசர அவசரமாக அப்படியே கிள்ளி உள்ளே சேர்த்துருவோம். அப்படி நம்ம சேர்க்கறதுல உள்ளே இருக்கிற விதை பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வயிற்றுல போச்சு அப்படின்னா ஒரு சிலருக்கு செட் ஆகாது, வயிற்று வலியும் வரும், அடுத்து பார்த்திங்கன்னா வயிற்று போக்கும் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஃப்ரீ டைமில் இருக்கும்போது காஞ்ச மிளகாயை எடுத்து இந்த மாதிரி 2ஆ அப்படி இல்லைன்னா 3ஆ கட் பண்ணி அதோட விதையை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம காஞ்ச மிளகாயை முன்னாடியே கிள்ளி வைக்கிறதால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாளிக்கும் போது அவசரத்துக்கு நான் உடனே எடுத்து நம்ம அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னு பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதோட காஞ்ச மிளகாயோட விதையும் நமக்கு சமையலில் வராது, பசங்களுக்கும் வயிற்றுக்குள்ளே சேராது. இந்த விதையை நம்ம மிளகாத்தூள் அரைக்கும் போது கூடவே சேர்த்து அரைச்சோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல காரமாகவும் இருக்கும். இதுவும் ஒரு நல்ல டிப்ஸ் தான். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிப்ஸ் நம்பர் 3. டிப்ஸ் நம்பர் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பூண்டு பார்த்திங்கன்னா நமக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நெகத்துலலாம் அதோட காம்பெல்லாம் உள்ளே போயிடுச்சுனாக்கா ரொம்ப எரிச்சலாகவும் இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த அளவுக்கு பூண்டு வேணுமோ அந்த அளவுக்கு பூண்டு இந்த மாதிரி தனித்தனி பல்லாக பிரித்து எடுத்து இந்த மாதிரி நம்ம ஒரு வாணலியில் சேர்த்து மிதமான சூட்டில் 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்து வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற பூண்டோட தோல் மட்டும்தான் ஃப்ரை ஆகணும், உள்ளே இருக்கிற பூண்டு வந்து ஃப்ரை ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நம்ம ஒரு பை அப்படி இல்லைன்னா காட்டன் டவல் ஏதாவது ஒரு வேஸ்ட் துணி இருந்துச்சு அப்படின்னாக்கா பூண்டை அதுக்குள்ளே வச்சுட்டு மேலே இந்த மாதிரி துணியை வச்சு மூடி நம்ம நல்லா கையாலேயே கசக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூண்டு வந்து தனியாகவே உறிஞ்சி வந்துடும். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு பூண்டோட தோலை நல்லா வறுத்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பூண்டு காஞ்சதுக்கப்புறம் நல்லா அதோட தோல் உறிஞ்சி உள்ளே இருக்கிற பூண்டு தனியாகவே வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கசக்கிறதுனால இந்த மாதிரி பூண்டு தனியாக வெளியே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மெத்தட் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே அளவு பூண்டை எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சிங்க அப்படின்னா கூட, அதாவது பூண்டோட தோல் மட்டும் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு துணி அப்படி இல்லைன்னா டவலில் எதிராவது போட்டு இந்த மாதிரி கசக்கி எடுத்தோம்னா நமக்கு தோல் ஈஸியாக கழண்டு வந்துடும். பூண்டு உரிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிப்ஸ் நம்பர் 4 எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற சார்ஜரோட மேல் பாகம் தாங்க. இந்த சார்ஜரோட மேல் இது பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி கழட்டி போடுறதுனால ரொம்ப அழுக்காக இருக்கும். எல்லார் வீட்டுங்களுமே கவனிச்சிங்கன்னா இதில் ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி ஈஸியான மெத்தடில் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கலாம். இப்போ அதில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் எடுத்துக்கோங்க. வினிகர் எதுக்கு எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, வினிகர் வந்து நமக்கு விடாப்பிடியான கறை எதுனா அழுக்கு இருந்துச்சுனாக்கா சட்டுன்னு நம்ம ஒரு 2-3 தடவை தொடச்சாலே போதும், அது டக்குன்னு ரிமூவ் ஆகிடும். இதுவே நம்ம தண்ணி எதுனா யூஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சார்ஜர் வந்து வீணாயிடும். ஆனால் வினிகர்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக டிப் பண்ணி எடுத்தாலே போதும், அதிகமாக தேவைப்படாது. அதனால் நமக்கு அந்த வினிகர் வந்து சார்ஜருக்குள்ளேயும் போகாது, நமக்கு சார்ஜரும் ரொம்ப க்ளீனாக நீட்டாக பளிச்சுன்னு ஆகிடும். இது பாருங்கள், நான் இப்போது ஒன்று மட்டும் தொடச்சி எடுத்திருக்கேன், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது ரொம்ப அழுக்காக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இது வந்து ரெண்டாவது, இதை இன்னும் க்ளீன் பண்ணலை. இப்போ நம்ம இதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுவே நம்ம தண்ணி இல்லை வெறும் துணியில் துடைக்கிறோன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தி துடைச்சாதான் உங்களுக்கு அழுக்கு போகும். ஆனால் இப்போ பாருங்கள், நான் சும்மா சிம்பிளாக ஒரு 2 தடவை தான் க்ளீன் பண்ணேன், உடனே வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது டிப்ஸ் நம்பர் 5. இது என்ன செடின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, மணி பிளான்ட் தான் இது. மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயும் சரி, நம்ம கிச்சனில் இல்லை ஹாலில் வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை நம்ம கிச்சனில் வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நமக்கு சமைக்கும்போது அதை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போது நான் வந்து ஒரு சின்ன செடி தான் எடுத்திருக்கேன். அதோட செடின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு கிளை தான். இதில் சின்னதாக வருது பார்த்தீங்களா, அதுதான் வேருன்னு சொல்கிறாங்க. இந்த வேர் மட்டும் நனைஞ்சா போதும், இதுக்கு மண் கூட தேவையில்லைன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் நமக்கு அந்த வேர் நனையிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம அந்த வேரை எடுத்து அதுக்குள்ளே சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம மணலோ இல்லை வேறு எதுவும் பூந்தொட்டியோ எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக் கண்டெய்னர் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கிளாஸ் பவுலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக செலவே இல்லாமல் நம்ம வீட்லேயே எவ்வளோ அழகாக ஒரு மணி பிளான்ட் ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் உங்களோட கிச்சனில் அப்படின்னா ஹாலில் இல்லை வீட்டு வாசலில் கூட வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது மணி பிளான்ட் வீட்டில் வச்சா நல்லதுன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இதை வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Rasathi samayal சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.